எமது சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, குரோதி மாதம் தை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினத்தில் குடியரசு தின வாழ்த்துக்கள் அனைத்து இந்தியர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் துவாதசி நட்சத்திரம், துவாதசி திதியும் கேட்டை நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய குடியரசு தின அரசு விடுமுறை தினமாகும். காலையில் நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் 4 மணி வரையிலும், ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரையிலும், குளிகை நேரம் 3 மணி முதல் 4:30 மணி வரையிலும், யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரையிலும் இருக்கிறது. கௌரி நல்ல நேரம், அதாவது சுபமுகூர்த்தங்கள் சுபகாரியங்கள் செய்வதற்கு சிறந்த நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரையிலும் சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய தின கிரக இருப்புக்கள்: ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் செவ்வாய், கன்னிராசியில் கேதுவும், மகரத்தில் சூரியனும் புதனும், கும்பராசியில் சுக்கிரன் சனியும், 12ஆம் இடமாகிய ராகு மீனராசியில் ராகுவும் இருக்கிறார்கள். இன்றைய 12 ராசிகளுக்கான பலன்களை பார்ப்போம். மேச ராசிக்கு இன்று நன்மைகள் கைகூடி வரக்கூடிய சிறந்த நாளாக அமைகிறது. உங்கள் அதிர்ஷ்ட எண் இன்றைய தினம் 1 ஆகும். 1 என்ற எண்கள் உள்ள முன்னிற்கக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு நன்மை. ரிஷப ராசிக்கு இன்று வாழ்க்கையில் பதவி உயர்வு, பொருளாதார உயர்வு, உறவில் ஒருவர் இருவர் என்றிருந்த நிலை மூவராகலாம், ஒருவர் என்றிருந்த நிலை இருவராகலாம். அதாவது திருமணங்கள் நடக்கலாம். திருமணங்களுக்கான சுபகாரியங்கள் பேச்சுக்கள் உங்களை நெருங்கி வரலாம். மிதுன ராசிக்கு இன்று செல்வ வளம் அதிகமாக வரக்கூடிய நாளாக இருக்கிறது. கடக ராசிக்கு உங்களை பாராட்டி பரிசுகளை வழங்கக்கூடிய நல்ல தினமாக இன்று அமையும். சிம்ம ராசிக்கு நீங்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் வந்து சேரக்கூடிய உன்னதமான தினம்.
கன்னி ராசிக்கு இன்று உங்களுக்கு எடுத்த காரியங்களில் கடுமையான போட்டிகள் இருக்கும் என்றாலும் மனம் தளராமல் முயற்சி செய்து மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள். துலாம் ராசிக்கு இன்றைய தினம் கடந்த காலங்களில் ஏற்பட்டு வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி மிகச் சிறப்பான தெளிவான முடிவுகளை எடுத்து வெற்றி நடைபோடுவீர்கள். விருச்சிக ராசிக்கு இன்று சற்று நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த காரியத்திற்கும் முயற்சிகள் அதிகமாக தேவைப்படக்கூடிய நாள். கவனமாக செயல்படுங்கள். தனுசு ராசிக்கு இன்று இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்ற ஆர்வம் மிக அதிகமாக இருக்கும். ஆர்வத்தை தவறல்ல, நிச்சயமாக ஆர்வம் இருக்க வேண்டும். ஆனால் அதை அறிந்தாலும் 5 பேரிடம் கேட்டு செய் என்பார்கள். அதுபோல் உற்றார் உறவினர், நம்மை விட பெரியவர்கள், அனுபவத்தில் சிறந்தவர்கள், நமது தொழிலில் அனுபவத்தில் உயர்ந்தவர்கள் ஆகியவர்களிடம் கேட்டு சிறப்பாக செய்யுங்கள். மகர ராசி இன்று மிகுந்த மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இதற்கு காரணம் உங்களுக்கு இன்று அதிகாலையிலேயே மிக சிறப்பான ஒரு நல்ல செய்தி வந்து சேருகிறது. காலை 9 மணிக்குள்ளாக இந்த நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். கும்பராசிக்கு பாராட்டு. நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் மிகச்சிறந்த பாராட்டுக்களை பெறப்போகிற ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைகிறது. மீன ராசிக்கு இன்று தொட்டதில் எல்லாம் ஆதாயம் வரக்கூடிய மிக உன்னதமான நாளாகும். மிகுந்த மனமகிழ்ச்சியுடன் நீங்கள் இன்றைய தினத்தை துவங்குகிறீர்கள். நன்றி, வணக்கம், சுபம்.